மக்கள் நீதிமன்றத்தின் மூலமாக ரூபாய் பத்தொன்பது கோடி மதிப்பிலான வழக்குகள் தீர்வு காணப்பட்டுள்ளது. பயனாளிகளுக்கு ஆணையை வழங்கி முதன்மை நீதிபதி செல்வி பூர்ணிமா பேச்சு. லோக் அதாலத் எனப்படும் மக்கள் நீதிமன்றம் நாடு முழுவதும் நடைபெறுகிறது. அதன் ஒரு பகுதியாக விழுப்புரம் ஒருங்கிணைந்த நீதிமன்றத்தில் முதன்மை நீதிபதி செல்வி பூர்ணிமா தலைமையில் நடைபெற்ற இந்த மக்கள் நீதிமன்றத்தில் நீதிபதிகள் இளவரசன், ரகுமான், வெங்கடேசன் மற்றும் வழக்கறிஞர் வேலவன், அம்பிகா வேலவன், அரசு வழக்கறிஞர்கள், மூத்த வழக்கறிஞர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் முதன்மை நீதிபதி செல்வி ஆர் பூர்ணிமா பயனாளிகளுக்கு ஆணை மற்றும் காசோலைகளை வழங்கி தொடர்ந்து பேசுகையில், சொத்து வழக்குகள், குடும்ப நல வழக்குகள் உள்ளிட்ட அனைத்து சிவில் வழக்குகளும் இந்த நீதிமன்றம் மூலம் தீர்வு காணப்படுகிறது. பின்னர் வாதி பிரதிவாதிகள் தங்கள் உணர்வுகளை விட்டு கொடுத்து இந்த நீதிமன்றத்தின் மூலமாக தீர்வு காண்பதற்கு வாய்ப்பு கிடைத்துள்ளது. இதனை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். மேலும் மக்கள் நீதிமன்றத்தில் தீர்வு காணப்படும் தீர்ப்பு இறுதியானது, மேல்முறையீடு செய்ய முடியாது. கடந்த மூன்று ஆண்டுகளில் சுமார் மூன்று லட்சம் வழக்குகள் இந்த நீதிமன்றம் மூலம் தீர்வு காணப்பட்டு முன்னூற்றி ஐம்பத்தி ஆறு கோடி ரூபாய் தீர்வு தொகைகளை வழங்கப்பட்டுள்ளன. இன்று காலை நிலவரப்படி விழுப்புரத்திற்கு மட்டும் பதிமூன்று புள்ளி தொண்ணூத்தி ரெண்டு கோடி மதிப்பில் தீர்வு காணப்பட்டுள்ளது. இதேபோன்று கள்ளக்குறிச்சி வழக்குகள் ஐந்து கோடியே நான்கு லட்சம் மதிப்பில் வழக்குகள் தீர்வு காணப்பட்டுள்ளன. மொத்தம் விழுப்புரம் முதன்மை நீதிமன்றம் மூலம் பத்தொன்பது கோடி மதிப்பிலான தீர்வுகள் காணப்பட்டுள்ளன. தொடர்ந்து பல வழக்குகள் இன்று தீர்வு காணப்படும் என்று கூறினார். மனித உறுதி இடிவி செய்திகளுக்காக விழுப்புரம் செய்தியாளர் ஆர் வசந்தகுமார்.
Eighteen point ninety six crores, அதாவது மொத்த வழக்குகள் ஆயிரத்தி முந்நூற்றி எட்டு வழக்குகள் வந்து எங்களுக்கு முடிவடைந்திருக்கு. அதில் விழுப்புரம் மாவட்டத்தில் மட்டும் பதிமூணு புள்ளி தொண்ணூற்றி ரெண்டு கோடிக்கான வழக்குகளும், கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் ஐந்து கோடியே நான்கு லட்சத்தி நான்கு லட்சம் வழக்குகளும் இப்பொழுது வந்து முடிவு பெற்றிருக்கிறது.